அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். வரிசையில் tnpsc ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கணக்கெல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது tnpscயில் கேட்ட கணக்கை பற்றி பார்க்குறோம். ஒரு எண்ணின் பதினாறுல ரெண்டு பை மூணு சதவீதமானது நாற்பது எண்ணில் அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க. அந்த எண் என்னன்னு சொல்லாமல் அதோட என்ன கொடுத்துருக்காங்கன்னா பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம், பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதமானது நாற்பது எண்ணில் அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு தெரியாத என்ன நம்ம எப்பொழுது என்ன வைப்போம்னா எக்ஸ்னு வைப்போமா? தெரியாத என்ன வைப்போம்? எக்ஸ்னு வைப்போம். இங்கே பெருக்கல் குறிலாம் பயன்படுறதுனால நான் எக்ஸ்ன்னு வைக்காம ஒய்ன்னு வைக்கிறேன். யாரோட ஒய்? பதினாறு ரெண்டு பை மூணு பர்சன்டேஜ் ஆஃப் ஒய். நான் ஏன் ஒய் எடுத்துக்கிறேன்னா மறுபடியும் சொன்னேன், எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா பெருக்கலுக்கு அது குழப்புது. பெருக்கல் குறியும் எக்ஸும் ஒரே மாதிரியே இருக்கு. ஈக்குவல் டு நம்ம என்ன போடுவோம்? நாற்பது. இந்த பதினாறு ரெண்டு பை மூணு பர்சன்டேஜை முதல் இந்த கலப்பு பின்னத்தை நான் என்னவா மாத்துறேன்னா தகா பின்னமாக மாத்துறேன். எப்படி? ஃபர்ஸ்ட் இப்போ இந்த கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாத்துறேன்னா இந்த பின்னத்தில் இருக்க நம்பர் அப்படியே போட்டுருங்க. இந்த ரெண்டு நம்பரை என்ன செஞ்சிருங்கன்னா பெருக்கிருங்க. யாரை யாரையும் பதினாறே மூணையும் பெருக்குங்க. பதினாறு மூணு நாற்பத்தெட்டு. இந்த நாற்பத்தெட்டோட ரெண்டை கூட்டுங்க ஐம்பது. ஐம்பது சதவீதம் ஆஃப் ஒய் ஈக்குவல் டு எவ்வளோ? நாற்பது. இப்போ நம்ம யாரோட மதிப்பை கண்டுபிடிச்சா போதும்னா ஒய்யோட மதிப்பு என்னங்கிறத கண்டுபிடிச்சாலே போதும். நம்மளுக்கு ஐம்பது பை மூணு, ரைட்டா? ஐம்பது பை மூணு என்ன போட்டிருக்காங்க? சதவீதம். சதவீதம்னா என்ன? சதவீதம்னா நூறு. சதவீதம்னா என்ன? நூறு. ஆஃப் எக்ஸுங்கிறது நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதுலேருந்து யாரை கண்டுபிடிக்க போறோம்னா ஒய்யை கண்டுபிடிக்க போகிறோம். நம்மளுக்கு ஒய் தானே வேணும். இந்த ஆஃப் இன்னெல்லாம் என்ன எதை குறிக்கும்னா பெருக்கலை குறிக்கும். நம்மளுக்கு ஒய் ஈக்குவல் டு நாற்பது. இந்த கீழே இருக்க எண்கள் ஃபுல்லாகவே எங்கே போயிரும்னா மேலே போயிடும். இந்த கீழே இருக்க எண்கள் எங்கே போயிடும்? ஈக்குவல் டு அந்த சைடு போகிறப்ப மேலே போயிடும். அதாவது வகுத்தல் பெருக்கலாக மாறும். பெருக்கல் என்ன மாறும்? வகுத்தலாக மாறும். இப்போ நாற்பது பெருக்கல் மூணு பெருக்கல் நூறு டிவைடட் பை இந்த மேலே இருக்க ஐம்பது எங்கே வந்துடும்னா கீழே வந்துடும். எத்தனை ஐம்பது சேர்ந்தா நூறு? ரெண்டு ஐம்பது சேர்ந்தா நூறு. ரெண்டு மூணு ஆறு. ஆறு நாற்பது எவ்வளோனா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஆறு நான்கு இருபத்தி நாலு ஒரு ஜீரோ. அப்போ இதுக்கான விடை எவ்வளோ? இரநூத்தி நாற்பது. ரைட்டா? அவங்க கொடுத்துருக்க நம்பரை தெரியாத என்ன நம்ம என்ன எடுப்போம்? எப்பொழுதுமே எக்ஸ்ன்னு எடுப்போம். இந்த கணக்கில் நான் ஒய்ன்னு எடுக்கிறேன்னா இந்த பெருக்கலுக்காக குறுக்க ரெண்டே பெருக்கிறதுக்காக எடுக்கிறேன். ஐம்பது பை மூணோட சதவீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கலப்பு பின்னத்தை நம்ம என்னவா மாற்றிருக்கோம்? தகா பின்னமாக மாற்றி கணக்கு செஞ்சோம். நாற்பதுன்னு எடுத்துக்கிட்டு இதுலேருந்து யாரோட மதிப்பு கண்டுபிடிக்கிறோம்? ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கிறப்ப இந்த பெருக்கல்ல இருக்கிறதெல்லாம் ஈக்குவல் தாண்டி போகிறப்ப என்ன ஆக போகிறோம்னா வகுத்தலாக போகும். இங்கே பின்ன பெருக்கல்ல இருக்கிறதுனால அங்கிட்டு போகிறப்ப என்ன ஆகும்னா தலைகீழ் பின்னமாக மாறும். என்ன பின்னமாக மாறும்? தலைகீழ் பின்னமாக மாறும். அடுத்து முக்கியமான கணக்கு, இருபத்தைந்தின் இருபத்தைந்து சதவீதம் என்பது எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சோட இருபத்தஞ்சு சதவீதம். ரைட்டா? இப்போ கண்டுபிடிப்போமா? இருபத்தி அஞ்சு இந்த இன்னெல்லாம் நான் சொன்னால் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், இன்னு இல்லைல்லாம் எதை குறிக்கும்னா பெருக்கலை குறிக்கும். இருபத்தஞ்சு சதவீதம், இருபத்தஞ்சு என்ன போடலாம்? இருபத்தஞ்சு பை நூறுன்னு போடலாமா? சதவீதம்னா நூறு தானே. ரைட்டு, ஈக்குவல் டு எத்தனை இருபத்தஞ்சு நூறு? ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சு நூறு, ஓர் இருபத்தஞ்சு இருபத்தி அஞ்சு பை என்ன போடலாம்? நாலு. அடிப்போமா? எத்தனை நான்கு இருபத்தி நான்கு, ஆறு நாலு இருபத்தி நாலு, புள்ளி வச்சிருங்க, பாக்கி ஒன்று. பத்தில் எத்தனை நான்கு இருக்குது? ரெண்டு நான்கு எட்டு. பத்தில் எட்டு போச்சுன்னா பாக்கி என்ன? ரெண்டு. ரெண்டு பக்கத்தில் ஒரு ஜீரோ போச்சுன்னா என்ன கிடைக்கும்? இருபது. இருபதுல எத்தனை நான்கு இருக்குது? ஐ நான்கு இருபது. அப்போ இருபத்தஞ்சோட இருபத்தஞ்சு சதவீதம் என்பது இருபத்தஞ்சின் இருபத்தைந்து சதவீதம் என்பது எதை குறிக்கும்? ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு. அப்போ அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன்ல என்ன? Option A. இது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஏழில். பார்க்க எளிமையாக இருந்தாலும் நம்ம அந்த நேரத்தில் அந்த பதட்டத்தில் இதுக்கான விடைகளை கண்டுபிடிக்க தெரிஞ்சிருக்கணும். அந்த கண்டுபிடிச்சிட்டோம்னாலே இந்த நம்மளுக்கு பாதி சக்ஸஸ் ஆயிரும். அப்போ இது குரூப் ஒன்னில் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஏழில். அடுத்து முக்கியமான கணக்கு.